எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார், கலங்காதே. ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற காரியம், இன்றைய மாத முதல் நாள்ல கர்த்தர் உங்க வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார், கலங்காதே. வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் ரொம்ப நாள் ஆகியும் நடக்கல, இனி நடக்காது அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்பிக்கை இழந்து போய் கூட நம்ம என்ன பண்ணி என்னத்துக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு, அதாவது நம்பிக்கை இழந்த நிலைமையில இந்த காரியம் நடக்காது அப்படின்னு சொல்லி சோர்ந்து போன அந்த காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அந்த காரியத்தை நடத்தி காண்பிப்பாரு. அது உங்க வாழ்க்கையில பெரிய காரியமா கூட இருக்கலாம். வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்கணும் நடக்கணும்னு சொல்லி வருஷ கணக்கா காத்திருப்போம், நாட்கள் கணக்கா காத்திருப்போம். ஆனா நம்ம நம்பிக்கையோடு காத்திருந்து நாட்கள் போக போக அந்த நம்பிக்கை இழந்து மனசளவுல காயப்பட்டு சோர்ந்து போய் இருப்பது மனிதனுடைய இயல்பு. அந்த நம்பிக்கையை இழக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புறாரு. எந்த மொத தொடக்கத்துல எவ்வளவுக்கு நீங்க ஆண்டவர் மீது நம்பிக்கையோட காத்திருந்தீங்களோ அதே மாதிரி நீங்க உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்வாரு. இந்த காரியம் பெரிய அளவுல அழகா நடத்தி முடிக்க ஆண்டவர் கிருபை பாராட்டுவாரு அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட நீங்க காத்திருக்கும் போது உங்க வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வாரு. இப்ப கூட உங்க வாழ்க்கையில அந்த நம்பிக்கை இழக்க மாதிரி உள்ள சூழ்நிலை நடந்துட்டு இருக்கலாம். ஏன்னா அந்த காரியங்கள் நடக்கிறதுக்கு தாமதமாகிறதே சில டைம் வந்து நன்மைக்கானதா இருக்கும். இந்த தாமதம் எதனால வருது அப்படின்னா, ஆண்டவருடைய பக்தி விருத்தியில விசுவாசத்துல நீங்க எவ்வளவு நீங்க தைரியமா அவரோடு நீங்க ஒட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சோதிக்க வர சில நேரம் இந்த பாடுகளும் இந்த உபத்திரவங்களும் வெகு நாட்களா உங்களை காத்திருக்க வைக்குது. அதனால தான் காத்திருப்பை கொண்டு கலங்காதீங்க. அந்த காத்திருப்பு உங்களை புடமிடுவதற்காகவும் சில டைம் இருக்கலாம். ஆண்டவருடைய சித்தத்தின்படி நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் போது கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வாரு. இப்போ நம்ம பைபிள்ல சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. கர்த்தர் நம்ம எல்லாருக்காகவும் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அவருடைய கிருபை நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கு. அவர் கரத்தின் கிரியை பார்த்தா நம்மளுக்கு மனசுல ஒரு ஹாப்பினே சொல்லலாம். வாழ்க்கையில எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி இருக்கிற அந்த கவலை விட்டுட்டு கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோடு நமக்கு இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறாரு. ஆமீன். அதே போல தான்
ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு அந்த காரியம் நடக்கிறதுக்காக மனித உதவிகளை நாடி செல்லுவோம். போவோமா போக மாட்டோமா? கண்டிப்பா போவோம். அந்த காரியங்கள் இந்த மனிதன்கிட்ட போய் பார்த்து பேசுனா கண்டிப்பா இது நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதன்கிட்ட போய் பேசுவோம். அவங்களும் சரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சில சந்தர்ப்ப சூழ்நிலையில அவங்க கொடுத்த வாக்குகள் நிறைவேற்ற முடியாத ஒரு நிலைமை வரும்போது அவங்க அதை செய்யாமல் இருக்கலாம். ஆண்டவர் அப்படி அல்ல. அவர் ஒரு வாக்கு தந்தார்னா அந்த வாக்கு தந் தத்தத்தை அவர் நிறைவேற்றுவார். அதுக்கு நாட்கள் கொஞ்சம் லேட்டா ஆனாலும் கண்டிப்பா அவர் தந்த அந்த வாக்கு தத்தங்கள் நிறைவேறும். பைபிள்ல ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்க முழு செவியை சாய்க்கும் போது, நீங்க பைபிளை வந்து சும்மா வாசிக்காம அதனுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன ஆண்டவர் நம்ம கிட்ட பேசுறாரு அப்படின்னு சொல்லி உன்னிப்போட கவனத்தோட நம்ம வாசிக்கும் போது அந்த பைபிள் மூலமாகவும் ஆண்டவர் நம்ம கிட்ட பேசுவாரு. நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்கணும்னு சொல்லி காத்திருந்த காரியங்கள் கண்டிப்பா நன்மையானதாகவே நடக்கும். அந்த காரியங்கள் பெரிய காரியமாகவே ஆண்டவர் நடத்துவாரு. இப்ப பாருங்க, பைபிள்ல ஒரு நிகழ்வு, மோசே. மோசே திக்குவாயுடைய மோசே. அவன் சாதாரண ஒரு மேய்ச்சல் தொழில தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த மோசைய ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்துல அடிமைத்தனத்துல வைக்கப்பட்ட சிறையில் அடைக்கப்பட்ட அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்த ஆண்டவர் தெரிந்து கொள்ளுறாரு. ஆனா மோசே பாருங்க பயப்படுறாரு. ஏன்னா அவரால் ஒழுங்கா பேச முடியாத ஒரு சூழ்நிலை. திக்கு வாயுடைய அந்த மோசையை தெரிஞ்சிட்டு இருந்த ஆண்டவர் அழகா சொல்றாரு, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதலான ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய அந்த வார்த்தையை சொன்ன உடனே அந்த மோசேயும் அதை விசுவாசத்தோட ஏற்றுக்கொண்டு இன்றைய இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி செல்றாரு. பாருங்க, எல்லாராலும், அதாவது திக்கு வானாலே எல்லாரும் ஒதுக்கி தள்ளுவாங்க. இப்படி மோசேயும் எல்லாரும் ஒதுக்கி தள்ளி இருப்பாங்க. ஆனாலும் ஆண்டவர் மோசேயை நேசிச்சாரு. அந்த மோசே மூலமா இஸ்ரவேல் ஜனங்கள் வழி நடத்தி செல்ல ஆண்டவர் கிருபை பாராட்டினாரு. வாழ்க்கையில இப்படி ஏதோ ஒரு விதத்துல எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில, எல்லாராலும் வெறுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில, நம்புறவங்க எல்லாரும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில கூட நீங்க இந்த காரியங்கள் எனக்கு வாய்க்குமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவருக்காக காத்திருந்து ஆண்டவரோடு இருக்கும்போது நீங்க எதிர்பார்க்கிற, நீங்க ஆசைப்படுகிற இந்த காரியங்கள் வாய்க்காதா அப்படின்னு சொல்லி விரும்புகிற அந்த காரியத்தை ஆண்டவர் கண்டிப்பா வாய்க்க பண்ணுவாரு. அந்த காரியங்கள் கண்டிப்பா வாய்க்கும். என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கலங்குறியா? இந்த காரியங்கள்லாம் வாய்க்குமா வாய்க்காதான்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறியா? கண்டிப்பா தடைப்பட்ட காரியங்கள், எதிர்பார்த்த காரியங்கள் உங்க வாழ்க்கையில, உன்னுடைய வாழ்க்கையில நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இன்னைக்கு சொல்றாரு. யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கலங்குற உங்கள்கிட்ட மோசே கிட்ட சொன்னது மாதிரி, பயப்படாதே, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நான் உன்னை கைவிடுவதே இல்லை. சூழ்நிலை கலக்கத்தை தந்தாலும் அந்த கலக்கத்தின் மத்தியில உன் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை நான் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால வாழ்க்கையை குறிச்சு காரியம் வாய்க்கலையே அப்படின்னு சொல்லி கலங்கவே கலங்காதீங்க. கண்டிப்பா ஆண்டவர் அந்த கலக்கத்தை ஆசீர்வாதமானதாகவும் களிப்பானதாகவும் மாற்றுவாரு. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்வாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு பெரிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே பெரிய காரியத்தை செய்வேன் அப்படின்னு சொன்னீங்கப்பா. ஏதோ ஒரு காரியங்கள் அல்லப்பா, பெரிய காரியத்தை எங்க வாழ்க்கையில செய்வேன் அப்படின்னு சொன்னீங்க ஆண்டவரே. அப்பா, விசுவாசிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நீங்க பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அற்புதத்தின் தேவன் ஆண்டவரே, நீங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. எல்லாருடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள் நீங்கி அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை செய்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.